Hello friends, welcome to Sri Tamil channel. வீட்டில் இட்லி தோசை மாவு இல்லாத சமயங்களில் சமைக்கிறதுக்கு அதிக நேரம் இல்லாத போது இந்த தோசையை 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். காரமும் புளிப்பும் சேர்ந்த இந்த தோசை தேங்காய் சட்னி, கார சட்னி, புதினா சட்னின்னு எல்லா சட்னிக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு மிக்சி ஜாரில் 2 மீடியம் சைஸ் நல்ல பழுத்த தக்காளியை நறுக்கி சேர்த்துக்கங்க. 2 பல் பூண்டு, 3 சின்ன வெங்காயம். இப்போ முதல்ல இதை நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அதுக்கப்புறமா தேவையான பொருட்கள் சேர்த்துக்கலாம். அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இது கூடயே 1 கப் அரிசி மாவு சேர்த்துக்கங்க. அரை கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாம். வறுத்த ரவை, வறுக்காத ரவை எது வேணால் சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு 1/4 கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கங்க. 1 ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு, உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கங்க. இப்போ இதில் இன்னும் 1 கப் தண்ணி சேர்த்து திரும்பவும் ஒரு முறை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அடுத்து இதை வேறொரு பவுலுக்கு மாற்றிடலாம். இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கங்க. பொடியாய் நறுக்கிய கொத்தமல்லி, கருவேப்பிலை ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ இதை ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கலாம். உங்களுக்கு சாதாரணமாக தோசை வேணும்னா இந்த கன்சிஸ்டன்சிலேயே கொஞ்சம் தடிமனாக தோசை வாத்துக்கங்க. ஆனால் உங்களுக்கு ரவா தோசை மாதிரி நல்லா கிறிஸ்பியாக வேணும்னா இப்போ இதில் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து இந்த கன்சிஸ்டன்சிக்கு மாவை கொண்டு வரணும். இந்த கன்சிஸ்டன்சிக்கு கொண்டு வந்தால் தான் நமக்கு ரவை தோசை மாதிரி நல்லா சூப்பராக வரும். இப்போ பார்த்திங்கன்னா மாவு நமக்கு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. அடுத்து நாம் சூடான தோசைக்கல்ல இந்த மாவை அப்படியே சேர்த்துக்கலாம். மாவை சேர்க்கும் போதே உங்களுக்கு தெரியும் தோசைக்கல் கொஞ்சம் நல்லா சூடாக இருக்கணும். அப்படி சூடாக இருந்தால் தான் நமக்கு இந்த மாதிரி நல்லா ஓட்டை ஓட்டையாக வரும். இடைவெளி விடாமல் மாவை சேர்த்துக்கங்க. மாவை சேர்த்ததுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக விடுங்க. மாவு சேர்த்து தோசையோட நிறம் லேசாக மாற ஆரம்பித்ததுக்கப்புறமா தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கங்க. இந்த தோசைக்கு அதிகமாக எண்ணெய் சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை, லேசாக சேர்த்தாலே போதும். இப்போ இது நல்லா கிறிஸ்பியாக வேகிற வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக விடுங்க. ஓரங்களில் லேசாக நிறம் மாறி வரும்போது இப்போ நாம் இதை வெளியே எடுத்துடலாம். பார்த்தாலே தெரியும் அங்கங்கே உங்களுக்கு நிறம் மாறி வந்திருக்கு. இப்போ நாம் இதை வெளியே எடுத்துடலாம்.
தேவைப்பட்டால் திருப்பி போட்டு வேக வச்சுக்கோங்க. அவ்வளவுதான். இதே மாதிரி அடுத்த தோசையும் நாம் சுட்டு எடுத்துக்கலாம். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான தக்காளி தோசை. சுட சுட தோசையோட கார சட்னி, தேங்காய் சட்னி சேர்த்து கொடுத்து பாருங்கள், எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிப்பியை உங்கள் வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஸ்ரீ தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.